ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8:30. இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா, இட்லி வந்து ஒரு 4 இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், இறக்கி வச்சுருக்கேன். இப்போ காலையிலே கொஞ்சம் இந்த வேலை ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து நான் வந்து ரவை, பன்சி ரவை இருக்கு இல்லையா, அதை எடுத்துருக்கேன். நான் பாட்டிலில் கொட்டிட்டேன். நான் முதலே செய்திருக்கணும் அந்த வேலை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாரி, இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். நல்லா காய வச்சுட்டு சிம்மரில் போட்டேன். எப்போயுமே நம்ம ரவை, எந்த ரவை வாங்கினாலும் நம்ம வறுத்து வச்சுட்டா நம்மளுக்கு 3 இல்லை 6 மாதம் ஆனாலும் கூட கெடவே கெடாது. அதனால் இப்போ நான் இது போட்டு நல்லா ஒரு வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சிடலாம். வந்து இது வந்து 1/2 கிலோ ரவை பாதி பாதியாக போட்டுக்கிட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஃபுல்லாகவே போட்டுட்டேன் 1/2 கிலோவையும். இது பன்சி ரவையா கோதுமை ரவையான்னு தெரியலை, என்னென்னு பார்த்து சொல்கிறேன் நான். இது வந்து பன்சி ரவை தான். வறுத்த ரவையாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு சும்மா சூடு காட்டிட்டு ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் காட்டி எடுத்து வச்சிடலாம். வறுக்காத ரவையாக இருந்தால் ஒரு 5 நிமிஷம் ஒரு பாதி பாதியாக சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்து ஆற வச்சு எடுத்து பாட்டிலில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். நம்ம ஐயோ பூச்சி வந்துடுமோ அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால் இப்போ வந்து நம்ம வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. 2 நிமிஷம் ஆயிருக்கும். நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு தான் நம்ம பாட்டிலில் போடணும். சூடாக போட்டாதீங்க டப்பாவில். இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டிங்களா உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டே போகாது. இது அப்படியே ஆறட்டும். அடுத்து இது வந்து கோதுமை ரவை, புரோக்கன் வீட் ரவான்னு போட்டுட்டு நான் கொஞ்சம் எடுத்து செய்துட்டேன். இப்போ அதையுமே இது என்ன தெரியல, எல்லோ கலராக இருக்குது கோதுமை ரவை. நீங்கள் வந்து ஒருவேளை வெள்ளை கோதுமையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம வந்து கோதுமை ரவை வந்து சம்பா கோதுமை ரவை தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னன்னு தெரியல, ஆன்லைனில் வாங்கினது ரவை மாதிரியே இல்லைங்க. பாருங்கள் எப்படி இருக்குது தெரியுதா? பெருசு பெருசாக நொய்யி மாதிரி பண்ணியிருக்காங்க, அதை ரவைன்னு போட்டிருக்காங்க. அதனால் நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இதையுமே நல்லா வறுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்து வைக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு வெந்துடும். அது சீக்கிரமாக தண்ணி கொதிக்க வச்சு போடும்போது வெந்தே போய்டும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. அதனால் இதையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டையுமே வந்து பன்சி ரவை, கோதுமை ரவை எல்லாத்தையும் வந்து வறுத்துட்டு ஆறட்டும். இந்த கோதுமை ரவை இந்த மாதிரி நொய்யி மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா ஆறட்டும் ஃபஸ்ட்டு. இட்லி வந்து கல் மாதிரி ஆகிடுச்சி, கடைசி மாவு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இட்லியை ஊற்றி நல்லா ஆற விட்டுட்டு இது பண்ணி உதுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இட்லி உப்புமா தான் தாளிச்சிருக்கேன். வெங்காயம் போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், சீரகம், பச்சை மிளகாவோ இல்லை காஞ்ச மிளகாவோ போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு அவ்வளோதான். நான் எல்லாருக்கும் தெரியுது, இந்த பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். சில சமயத்தில் கல் மாதிரி ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்மளோட இட்லி உப்புமா வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரியாக வரணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து செய்யுங்க. நேற்று இட்லியாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா.
இப்போ வந்து இட்லி மிளகாய் பொடி, அதை வந்து கருப்பு உளுந்தில் பண்ணியிருக்கிறது, வீட்டில் தயார் பண்ணது. அதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இட்லி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் எடுத்து அதை நீங்கள் உப்புமா தான் செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா அது தண்ணிக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்துகிட்டு புழிஞ்சிட்டு உதிர்த்து ஊற்றிங்கன்னா நல்ல ரவை மாதிரி வந்துடும். அப்போவே சுட்ட இட்லியில் செய்கிறத விட நீங்கள் வந்து நேற்று இட்லி ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சீங்கன்னா அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டு செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் பிடிக்கும், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து வச்சுக்கலாம். இட்லி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. உப்புமா இட்லி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து உப்புமாவெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்மளோட கோதுமை ரவை வந்து நல்லா வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது இப்படியே நொய் நொய்யாக தேவைப்படுது அப்படிங்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பட் நமக்கு வந்து கொஞ்சம் உப்புமா மாதிரி பண்ணால் கொஞ்சம் ரவையாக வேணும் அப்படின்றவங்க வந்து இது வந்து சாதம் மாதிரி பொங்கி சாப்பிட்றவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்புமா பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கலாங்கிறதுக்காக மிக்சி ஜார் எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ரைஸ் மாதிரிலாம் பொங்கி சாப்பிடலை, அதனால உப்புமா தான் நான் பண்ணி சாப்பிடுவேன். அதுக்காக நீங்கள் கூட அந்த மாதிரி உப்புமா பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நம்ம இப்போ மூடிட்டு விப்பரில் வச்சு சுற்றிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் விப்பரில் போடும்போது அந்த அளவுக்கு மசியலை, அதனால் நார்மலாகவே மிக்சியில் 1 2 பாயிண்ட்டு ஒரே ஒரு 1 தள்ளி அப்புறம் 2 தள்ளி அப்புறம் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இந்த ரவை பதத்தில் இருக்கிறது. இப்போ இது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம் ரெண்டுத்துக்கும்? இப்போ இந்த மாதிரி இருந்தால் நம்ம உப்புமா பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து பாட்டிலில் கொட்டிட்டேன். இது வந்து கொஞ்சம் ரவையும் கொஞ்சம் மாவு மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து உப்புமா பண்ணுறப்போ சரியாயிடும் அது. அதுக்காக தான் அப்படி வச்சுருக்கேன். ஒரு வேளை நீங்கள் கஞ்சி அது மாதிரிலாம் வச்சு குடிக்கிறவங்களோ இல்லை சோறு பொங்கி சாப்பிட்றவங்களோ இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 2 ரவையை நான் பாட்டிலில் கொட்டிட்டேன். இது கூட ஒரு டிப்ஸும் சொல்லிடுறேன். எக்ஸ்பைரி டேட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இது பண்ணாமல் யூஸ் பை டேட்டுன்னு போட்டுருக்கு பாருங்க. இது பேப்பரை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம அது உள்ளே வச்சுட்டோம்னு வைங்களேன், அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பயர் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாட்டில் வந்து மேலேயே நான் வந்து அந்த கவரை போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டேன். ஒன்றுத்துக்கு இப்படி போட்டுட்டு ஒன்று இப்படி வச்சுருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சமையல் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, சாதம் சூடாக இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று கடைஞ்ச கத்திரிக்காய் பருப்பு கொஞ்சம் சூடு பண்ண வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்களா நல்லா ஒரு கத்திரிக்காய் நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி போட்டு அப்படியே ஒரு தேங்காய் அரைச்சி குழம்பு அப்படியே சூப்பராக இருக்கும் அது. அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணிருக்கேன். அடுத்து இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு ஒரு 3 சப்பாத்தி வச்சுருக்கேன். இங்கே ரசம், இங்கே வந்து வீட்டில் ஒரு ஊற்றின தயிர். இப்போ வந்து நம்ம இந்த டின்னர் பாக்ஸுக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்களா, சின்ன பாக்ஸில் சப்பாத்தி வச்சுட்டு பெரிய பாக்ஸில் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதுக்காக பையன் வந்து இந்த சின்ன பாக்ஸ்க்குள்ளே நான் வந்து குழம்பு ஊற்றினா அவனுக்கு உள்ளே தொட்டு சாப்பிட முடியல, கை உள்ளே போகலை அப்படின்னா, அதுக்காக நான் சின்னதில் வந்து 3 சப்பாத்தியை வச்சுட்டு வந்து நல்லா குழம்பு இருக்குது, அப்படியே ஒரு 2 கத்திரிக்காய் எடுத்து போட்டு அப்படியே நம்ம குழம்பு அதில் ஊற்றி விட்டுடலாம். அவனுக்கு இந்த குழம்புலாம் சாப்பிடுவான் கொஞ்சம். அவ்வளோதான் வச்சுட்டேன். அப்படியே இங்கே வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியல் வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது வெண்டைக்காய் பொரியல் இன்றைக்கி, அதுக்காக தான். அவ்வளோதான், மூடிடலாம்.